கதை: சிங்கமும் காகமும். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும். ஒரு பெரிய காட்டில் சிங்கம் ஒன்று குடியிருந்தது. அது மிகவும் வலிமையானதென்றாலும் நேர்மையுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள்ளும் பழக்கம் உண்டு. அந்த காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஆனால் அவற்றில் சிலர் மட்டுமே உண்மையை கூறும் பழக்கமுடையவர்களாக இருந்தனர். ஒரு நாள் ஒரு காகம் பசிக்கு வெகுவாக தவித்துக் கொண்டிருந்தது. அது மரத்திலிருந்தே சுற்றி பார்த்து சிங்கத்தின் உணவை கவர்ந்து கொள்ளலாம் என்று யோசித்தது. அதற்குள் ஓர் ஓநாய் வந்தது. ஏய் காக்கா, சிங்கம் வேட்டையாடிய இறைச்சியை நாம் பங்கிட்டு சாப்பிடலாம். அதற்கு நாம் ஒரு யோசனை செய்வோம் என்றது ஓநாய். எப்படி என்று கேட்டது காகம். நாம் இருவரும் சேர்ந்து சிங்கத்திடம் சென்று, நீ வேட்டையாடி அந்த மானை புலி ஒருவன் கொன்றுவிட்டான் என்று பொய்யாக கூறலாம். அப்போது சிங்கம் கோபம் கொண்டு அந்த புலியை தேடி செல்லும். அந்த நேரத்தில் நாம் அதன் உணவை சாப்பிடலாம் என்றது ஓநாய். காகத்திற்கு இந்த திட்டம் முதலில் நல்லதாக தோன்றினாலும் அது யோசிக்க ஆரம்பித்தது. நாம் பொய்யாகச் சொல்லி சிங்கத்தை கபடம் செய்ய விரும்புகிறோம். ஆனால் உண்மையான அறிவு என்பது எப்பொருள் யார் கூறினாலும் அந்த பொருளின் உண்மையை அறிதல்தானே என்று சிந்தித்தது. உடனே அது ஓநாயிடம், இது நல்ல வழி அல்ல. நாமே வேட்டையாடி உணவு தேடலாம். ஆனால் பொய்யால் உண்மையை மறைக்கலாமா? நீ வேண்டுமென்றால் உன் வழியில் போகலாம். ஆனால் நான் இதை செய்ய மாட்டேன் என்று கூறியது. காகம் நேர்மையாக நடந்து கொண்டதால் அது சிங்கத்திடம் சென்றது. மன்னா, நான் ஓநாயின் மோசமான திட்டத்தில் சேரவில்லை. உண்மையை மறைக்க நினைக்கவில்லை. உண்மையை அறிந்துதான் நடப்பது அறிவு என்று சொன்னது. சிங்கம் சிரித்துவிட்டு, நீ உண்மையை கண்டுபிடிக்க முயன்றது பெரிய விஷயம். இனிமேல் நீ பசித்தால் என்னிடம் வந்துவிடு என்று அது காகத்திற்கு அன்பாக உணவளித்தது. இந்த கதையின் இறுதியில் காகம் உண்மையை மதித்ததன் பலனாக நல்ல வாழ்வை பெற்றது. ஆனால் பொய்யை நம்பிய ஓநாய் உணவில்லாமல் அலைந்தது. கற்றுக்கொள்ள வேண்டியது, எப்பொருள் யார் கூறினாலும் அந்த பொருளின் உண்மை என்ன என்பதை தெரிந்து செயல்பட.